அன்பான ஒரு வேண்டுகோளோட இதை நம்ம வந்து இந்த நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் வீட்டில் ஒரு எத்தனை பேர், நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர், எவ்வளோ பேர் வேணாலும் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம வாங்கி வந்த கர்ம வினைப்படி பிறந்திருப்போம். அப்ப இறைவனே ஒவ்வொரு இறைவன் அவதாரமுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துலேருந்து தான் நம்ம நிறைய புராண கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்ப ராமாயணமாகட்டும் மகாபாரதத்துலாம் லட்சக்கணக்கான பாத்திரங்கள், அத்தனை கதாபாத்திரங்களும் ஆதி காலத்திலேயே ஒரு நட்சத்திரத்துடைய அடிப்படையில தான் நமக்கு எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவங்க பிறப்பு எப்படி அப்படின்னா முன் ஜென்மத்துடைய கர்ம வினையா இருக்கலாம், முன் ஜென்மத்துடைய தொடர்பு லிங்க் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப எந்த குடும்பத்துல எந்த இடத்துல எப்படி நம்ம பிறக்கணும் வளரணும் அப்படின்னு எல்லாமே முன்னாடியே இறைவன் நம்ம தலையில தலை எழுத்துல எழுதி வச்சுதான் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம ஏன் பல விஷயத்த வந்து பல தேடுதலுக்கு கிடைக்காம போகுது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அல்லது கடனாகிறோம், நம்மளுடைய பணம் வந்து எந்த அளவுக்கு வந்தாலும் அது நிக்கிதா, அதற்கான செலவுகள் எவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டு போட முடியுமா? இல்லை. நம்மளுடைய கட்டங்கள் எப்படி, ஒவ்வொரு ஜாதக கட்டத்துல கட்டங்கள் என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ தசாபுத்திக்கு ஏற்ப நம்மளுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி வரும், நம்ம குழந்தையோட நட்சத்திரம் எப்ப வரும், நம்ம கணவருடைய மனைவியோட, இப்படி ஒவ்வொருடைய நட்சத்திரத்துப்படி நம்ம எப்படி வந்து அதை ஆக்டிவேட் பண்ணலாம். பொதுவாக ஆஹ் கொஞ்ச நாள் முன்னாடி தினமலர்ல எல்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கோயில்கள். அப்ப அந்த கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு கர்மா கோயில்கள் அப்படின்னு இருக்கு. அதுவும் நம்ம வந்து நிறைய வீடியோல பேசியிருக்கோம். ஆனால் இப்ப நம்ம பேசுறது எப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் ஒன்று இருக்கு.
எங்க போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், எதை வச்சு நம்ம ஜெயிக்கிறது, எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறது, எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறணும் அப்படிங்கிறதான எல்லாத்துடைய ஒரு வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்கு. அப்ப இந்த குறிக்கோள் லட்சியத்திற்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் சரி, நம்மளுடைய பிறப்பும் சரி, இல்லைங்க மேடம் அதை விட நான் நிறைய சாமி கும்பிடுவேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றமே இல்லை, தொடர்ந்து எனக்கு தடைதான் தாமதம் தான். எத்தனை வாடிக்கையாளர்கள் பேசுறாங்க. நிறைய வந்து வெளிநாடு கால்ஸ் வரும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இங்க நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுல போனவங்க, செட்டில் ஆனவங்களாம் நிறைய பேர் கால்ஸ் வந்து நமக்கு பிரச்சனைகளை வச்சுதான் பேசுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்துல தகராறு, ஒற்றுமை இல்லை, பணம் பிரச்சனை, எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம், மூல முதலீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், மணி. அப்ப இந்த மணிங்கிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ கொடுக்குது? எல்லாமே நிவர்த்தியா இருக்குதுங்க. சொல்லுவாங்கல்ல, பட்டு மெத்தையில படுத்தாலும் எனக்கு நல்ல தூக்கம் வருதா அப்படிங்கிறது தெரியல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து பாடாப்படுத்துது, பல சிந்தனைகள், பல எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து அது பிரேக் ஆகி நிற்கும் போது மன உளைச்சல் அதிகமாயிரும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுடைய நட்சத்திரம் ஏன் செயல்படல, எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப பணபரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு பனிரெண்டு கட்டத்திலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கோ ராசிக்கோ பணபரஸ்தானம். இப்ப ரெண்டாம் இடம் தனம், பணத்தை கொடுக்கக்கூடியது. நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா பொதுமக்களுக்கும் சரி, நம்ம வந்து சாதாரண புரியாத மக்களுக்கும் புரியும் அளவுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே நீங்கள் கேளுங்க. நோட்டு பேனா அவசியம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் பொழுது ஒரு பொக்கிஷம் தானே. அப்போ ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், வாழ்க்கையில டோட்டலா சேஞ்ச் ஆகணும், அதுதான். அப்ப நமக்கு என்ன திருப்தியா நம்ம கிட்ட வராங்க, ஒரு ஜாதகம் பாக்குறாங்க, நம்மளுடைய அனுபவம் மூலியமாக இந்த இடம் உங்களுடைய விஷயத்துக்கு தனத்தையும் பணத்தையும் தரும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கை தராதரத்தை மாற்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் நல்ல உழைப்பு வேணுங்க. என்ன உழைச்சாலும் கிடைக்கல, அதுக்கு தான் இது. சும்மா உக்காந்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு வருங்களா, அதெல்லாம் வந்து கற்பனையில தான். அப்புறம் ஜி பூம்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தேய்ச்ச உடனே பூதம் வரும், உடனே நமக்கு என்ன பொன்பொருள் மாட மாளிகை கேட்டால் உடனே தருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய யோகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம், ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். திடீர் பணவரவு, திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுத்தி கனெக்டிவிட்டியில் வரும்பொழுது அவங்களுக்கு அடிச்சிச்சு லக்கி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நமக்கு ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில குணங்கள் இருக்கும், சில ஐதீகம் இருக்கும், சில விஷயங்கள் அவங்க மாத்திக்கவே முடியாது. ஏன்னா அவங்க பிறப்போடைய விஷயமே அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிறனால இப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரம், இப்ப கேதுவுடைய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, மகம். ஓகே, அப்ப அஸ்வினி மகம் மூலம் அப்படிங்கிறது ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவகத்துல பயணிக்கக்கூடிய முழு நட்சத்திரமாக நான்கு பாதமும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. அப்ப இந்த பணபரஸ்தானம்னு சொன்னோம், ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று இந்த பாவகத்துல எந்த கிரகங்கள் இருந்து அல்லது பாவக அதிபதி ஆதிபத்தியத்தோட தசாபத்தி நடக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு பணம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனாலும் நம்ம நட்சத்திரப்படியே எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டாலும் பணம் நமக்கு வரும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப மேச ராசியில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுது,
இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு கிரக நட்சத்திரமும் போறோம். அஸ்வினி மகம் மூலம் ஒன்னா பார்க்க போறோம், கரெக்டா?
ஆமா ம்
சரி.
கேதுவுடைய நட்சத்திரம் தான் அஸ்வினி மகம் மூலம்னு சொன்னோம். ஆனா இதுல அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இப்ப சொல்றோம். அஸ்வினி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இந்த தாராபலன் வைத்து தான் நம்ம சொல்றோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் நம்மளுடைய நட்சத்திரம் அடுத்த நட்சத்திரம் என்ன, இரண்டு நான்கு ஆறு எட்டு, அதே போல ஒவ்வொரு இருபத்தி நான்கு இர பதினைந்தாவது நட்சத்திரம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், இதெல்லாம் தாராபலத்துல மிக விசேஷமானது. சாதகத்தாரை நமக்கு பணத்தை தரணும். அந்த தாராபலன் அடிப்படையில இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன விஷயம், இதுல வேதை நட்சத்திரம் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய கூட்டு சேர்க்கையான நட்சத்திரம், இப்படி நிறைய இருந்தாலும் ஏன்னா ஓரளவு அடிப்படை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம போகும் பொழுது சொல்ல முடியும். நம்ம எடுத்தோம் இந்த நட்சத்திரங்க இதான் அனுகூலம், இது அனுகூலம் இல்லை அப்படின்னு போயிட்டே இருக்கக்கூடாது. சரி, அப்ப இந்த மாதிரி நம்ம இப்ப ஒண்ணு சொல்லுவாங்க, பொருந்தாத நட்சத்திரத்தை கொஞ்சம் சொல்லுங்க மேடம். அந்த பொருந்தாத நட்சத்திரத்தை நம்ம எடுத்துக்கிட்டாவே எப்பயுமே ஜென்ம நட்சத்திரத்துல எதுவுமே செய்யக்கூடாது. இது ஒரு பொது விதி. நம்மளுடைய நட்சத்திரமே நமக்கு பாதகத்தை கொடுக்குமா சாதகத்தை கொடுக்குமா அப்படின்னா ஜென்ம நட்சத்திரத்துல சில விஷய காரியங்கள் தான் செய்யலாம். இப்ப பரிகாரம் செய்யலாம், கோயில் வழிபாடு செய்யலாம், தனக்குத்தானே மெருகேத்துக்கக்கூடிய பல மந்திரங்கள், யாக இது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். ஆனால் புதிய காரியங்கள் தொடங்குவது, புதிய முயற்சிகள் எடுக்கிறதெல்லாம் கூடாது. அப்ப ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி, அஸ்வினி நட்சத்திரம் இதெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு. பொறுமையா நீங்க கேட்டு எழுதி வச்சுக்கணும். அப்ப நமக்கு தனத்தை கொடுக்கறது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நீங்க தாராபலன் படி அடிக்கடி வந்து வாழைப்பழம் சாப்பிடுங்க. யாருங்க? அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சாப்பிட்டுட்டு வரணும். இது ஃபுட்டு. அடுத்தது நீங்க உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி, அன்று வரக்கூடிய அஸ்வினி எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த மாதத்துல உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு பட்டீஸ்வரர், பட்டீஸ்வரம் மிக சிறப்பான கோயில். அந்த கோயில துர்க்கை அம்மன் அப்படின்னு இருக்குங்க. அந்த துர்க்கை அம்மனுக்கு ஒரு சேலை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, சக்கரை பொங்கல் நைவேத்தியத்துக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து நல்லா திருப்தியா ஒரு நாள் நைட்டு முன்னாடியே போயிடணும். ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கே போயிடணும். அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க இதை செய்யணும். எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா, இந்த கேதுவுடைய நட்சத்திரமோ கேதுவுடைய தசாபுத்தியோ நடந்துச்சுன்னா யமகண்டத்துல செய்யறது சிறப்புமோ. அப்ப ராகு கேதுக்கு வந்து அந்த ராகு காலத்தை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க கேதுக்கு வரும்போது யமகண்டம்னு மாறிடும். அந்த நேரத்துல நீங்க என்னுடைய கஷ்டம் எல்லாம் நீங்கணும், எனக்கு பணம் வரணும், உழைப்புக்கேத்த ஊதியம், அதை விட எனக்கு அதிர்ஷ்டமும் வேணும், அப்ப பாக்கியம் வேணும், பாக்கியசாலியா நான் இருக்கணும், நாலு பேத்துக்கு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு வேண்டி அம்பாளுக்கு என்னென்ன உகந்ததோ எலுமிச்சம்பழம், அதே போல ஆடை சேலையெல்லாம் வாங்கி சாத்திட்டு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். இல்லைங்க எனக்கு கரெக்டா சொல்லுங்க மேடம் அப்படின்னா கரெக்டா உங்களுக்கு இருபத்தி நான்கு பேத்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. இது பண்ணும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக எந்த அளவுக்கு உங்களுக்கு அனுகிரகம் தருவாரோ தருவார். சித்தர் வழிபாடு, ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரம் சொல்லிட்டேன், சஞ்சலம், மன அமைதி குறைபாடு இதெல்லாம் நிறைய இருக்கும் உங்களுக்கு.
அதனால சில தடைகளுக்கு மட்டும் நம்ம சொல்றதுன்னு இல்லை, மனசு உடம்பு நல்லா இருந்தா தானே நமக்கு எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும். ஸோ பழனியில போகர் சித்தரை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அவர்கிட்ட போய் நல்லா பிரார்த்தனை வச்சுக்கணும். எளிமையா போகணும், இயல்பா போய் உட்காந்து வழிபாடு எடுத்துக்கணும். செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்துருங்க. இது எதுக்கு அப்படின்னா உங்களுடைய கருமவினை போகிறதுக்கும் உங்களுடைய ஏதாவது தடையோ ஒரு மைனஸோ ஒரு நெகட்டிவ் எல்லாம் எடுக்கிறதுக்கு சித்தர் வழிபாடு. ஸோ நீங்க செஞ்சுக்குங்க, சிறப்பா இருக்கும். அடுத்தது இதே மேஷம் நட்சத்திரத்துல இருக்க மேஷத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் சிறப்புங்க. இப்ப பரணி அப்படின்னும் பொழுது சுக்கிரனுடைய நட்சத்திரம், இரண்டாவது நட்சத்திரம். இரண்டாவது நட்சத்திரம் சுக்கிரனுடைய ஆதிக்கமாக செவ்வாயுடைய இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த அனுகூலமான தாராபலத்தை வச்சு சொல்லும் பொழுது வெண் தாமரை வைத்து நீங்க லக்ஷ்மி தாயாருக்கு எப்பயுமே நீங்க வழிபாடு எடுக்கலாம்.
இப்போ நீங்க அஸ்வினி முடிஞ்சிருச்சா?
மாதம், ஆமாங்க, பரணி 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 உம்.
இப்போ முடிச்சுட்டு மகம் போலல பரணி